அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது All In All Makers channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, துணி காய போடுற ஒரு ஸ்டாண்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்பேஸ் வந்து ரொம்ப நமக்கு தேவையில்லை, கொஞ்சம் இடம் இருந்தாலே போதும். நீங்கள் பார்த்தாலே தெரியும், இடம் இவ்வளோ இருந்தாலே போதும் நமக்கு. அதுவும் இந்த ஜன்னல் பக்கத்தில் வச்சோன்னா அந்த காற்றுக்கு சீக்கிரமே துணி காஞ்சிரும். நம்ம மழை காலத்தில் வந்து மாடியில் போட்டு நனைஞ்சிட்டு திருப்பி அதை அப்படியே வெட்டாக கொண்டு வந்து நம்ம வந்து வீட்டில் கொண்டு வந்து போடுறதுக்கு இடம் இருக்காது இப்போ உள்ள சூழ்நிலையில். அதனால் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வாங்கிக்கிட்டோன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இப்போ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இதில் ரெண்டு சைடுலுமே வந்து ஹேங்கர் மாதிரி இருக்குது. இதில் வந்து ஷர்ட்டு அதெல்லாம் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஒரு வாஷிங் மிஷினில் போடுற துணி ஃபுல்லுமே வந்து இதில் போடுறதுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்குது. இடம் வந்து நமக்கு நிறைய ஸ்பேஸ் வந்து நிறைய இருக்குது. இதை வந்து இந்த மாதிரி நாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஒவ்வொரு இதுவுமே ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா அந்த சைடும் வந்து நம்ம அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா இதில் எப்படின்னா மேலே உள்ள அந்த கம்பியில் வந்து நம்ம போட்டோம்னா கீழே உள்ள கம்பியில் வந்து துணி வந்து இடிக்காமல் அந்த கேப்பில் வந்து துணி கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுது. அதுதான் எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த மாதிரி கரெக்டாக இது ஃபிட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நான் துணி போட்டு காமிக்கிறேன், எப்படி இதை காய போடுறதுன்ட்டு நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ ஃபுல்லுமே நான் காய போட்டேன். ஒரு வாஷிங் மிஷின் துணி ஃபுல்லுமே காய போட்டுட்டேன். இதை வந்து ரூமில் வச்சுக்கலாம், ஹாலில் வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் நம்ம வந்து இதை வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும் இது. இதோட காஸ்ட் வந்து 750. அமேசானில் தான் போட்டு வாங்கினேன். நீங்களும் வேணும்னா இது வாங்கிக்கலாம். இந்த வீடியோ வந்து மழை காலத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஸ்டாண்டு. அதனால தான் இந்த வீடியோ போடலாம் அப்படின்ட்டு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.